அன்பு நேயர்களுக்கு இனியதொரு வணக்கம். நம்முடைய கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இந்த மிக முக்கியமான வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முழுமுதற் கடவுளான அந்த முருகப்பெருமான மனதார முழு ஈடுபாட்டோட வணங்கிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் அன்பு தெய்வமே முருகனே போற்றி. என் வாழ்வில் நல்லதே நடக்கும், நிச்சயமாக நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாக நம்மளோட கடகம் ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இவங்க கடவுளை சும்மா பேருக்கு கும்பிட மாட்டாங்க. கடவுளை கண்மூடித்தனமாக முழு நம்பிக்கையோட நம்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட சொந்த உழைப்பால் மட்டுமே வெற்றி பெறக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும், தனக்கு மட்டும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சிறந்த தலைமை பண்புக்கு ரொம்பவே பொருத்தமானவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க எதையுமே அவசரப்பட்டு செய்யாம மெதுவா, அதே நேரத்தில் ரொம்ப நிதானமா நிச்சயமா வாழ பிறந்தவங்களா இருக்காங்க. இந்த உலகத்துல எதையாவது சாதிச்சு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் பாராம உறக்கம் இல்லாம உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு அருமையான, இவ்வளவு உன்னதமான நற்குணங்களை கொண்ட என் அன்பு கடகம் ராசிக்கார சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற வேலை இல்லாம எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே? இப்போ எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற எங்க கிட்ட வந்து காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. என் அன்பு கடகம் ராசிக்காரர்களே, கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல பனி போல மறைய போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், உங்களுடைய கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுது. இதுவரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு கூடிய சீக்கிரமே டும் டும் டும்னு கெட்டி மேளம் கொட்டி திருமணம் நடக்கப் போகுது. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு நியாயமா வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானா தேடி வந்து உங்க கையில சேரப்போகுதுங்க.
அது மட்டும் இல்லாம இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி உங்க உறவு வேணும்னு கேட்டு வரப்போறாங்க.
நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க
மனம் இருந்தா மார்க்கம் உண்டு என்பதை வேதவாக்காக கொண்டவங்க. இவங்க நினைத்ததை சாதிக்க முடியும் என்ற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, மற்றவர்களுக்காக போராடக்கூடிய ஒரு ரொம்ப நல்ல மனம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவர்களை பிடித்தவர்களை பற்றி யாராவது குறை சொன்னா இவங்களால தாங்கிக்கவே முடியாது. உடனடியாக அதுக்கு சரியான பதிலடி கொடுப்பாங்க. ஆனா உங்க வீட்டில் ஏதாவது கெட்ட சக்தி இருந்தா அது இவர்களின் இந்த அதிகப்படியான பிடிவாதத்துக்கு ஒரு காரணமா இருக்கலாம். அதனால சில விஷயங்கள்ல அந்த பிடிவாதத்தை விட்டு கொடுத்து மற்றவர்களை அனுசரிச்சு தாஜா செய்து காரியங்களை சாதிக்க முயற்சி செய்யுங்க. முக்கியமா உங்க வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சக்தியை விரட்ட வாரந்தோறும் திங்கட்கிழமைகள்ல உங்க வீட்டு வாசல்ல பூஜை செய்யுங்க. ஒரு நல்ல தேங்காய் வாங்கி உங்க வீட்டு சாமி ரூம்ல வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டு பூ வைத்து மனதார கும்பிடுங்க. அதே போல ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் உங்க வீட்டை முழுமையா சுத்தம் செய்து திங்கட்கிழமை அதிகாலையில வீடு முழுக்க தீர்த்தப்பொடி தெளித்து சாமியை பூஜை செய்யுங்க. பச்சை கற்பூரம் வாங்கி தேங்காயுடன் சேர்த்து வைத்து சந்திர பகவானுக்கு பாலபிஷேகம் செய்யுங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அப்புறம் பௌர்ணமி நாட்களிலும் தொடர்ந்து ஒரு 11 வாரங்களுக்கு இதை நம்பிக்கையோட செஞ்சுக்கிட்டே வாங்க.
முக்கியமாக பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போய் அங்கே சந்திர பகவானுக்கு பாலபிஷேகம் செய்யுங்க. அப்படி அபிஷேகம் பண்ணின அந்த பாலை கொஞ்சம் வீட்டுக்கு கொண்டு வந்து சுத்தமான தண்ணீரில் கலந்து உங்கள் வீடு முழுக்க தொளித்து விடுங்க. குறிப்பாக வீட்டின் 8 மூலைகளிலும் படுற மாதிரி நல்லா தொளித்து விடுங்க. மஞ்சள் பொடி கலந்த சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே வையுங்க. சாமி ரூமில் வைத்த தேங்காயின் மேல் பச்சை கற்பூரத்தை வச்சு ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டு முடித்த பிறகு தூங்குவதற்கு முன்னாடி அதை ஏற்றி உங்கள் வீட்டு வாசல்ல நின்று 3 முறை சுற்றி போட்டு உடைத்துருங்க. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமா எந்த விதமான கெட்ட சக்திகளும் உங்கள் வீட்டை நெருங்கவே நெருங்காதுங்க. பொதுவாகவே வீட்டில் கெட்ட சக்தி விலக மிக முக்கியமான 3 விஷயங்களை நீங்கள் செய்யணுங்க. தினமும் உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வையுங்க. தயவு செஞ்சு வீட்டை எப்பவுமே இருளாக இருக்க விடாதீங்க. வீட்டில் எப்பவும் நல்ல வாசனை இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. அதே போல இல்லை, முடியாது என்ற எதிர்மறையான வார்த்தைகளை அதிகமாக நீங்கள் பயன்படுத்தாதீங்க. கெட்ட வார்த்தைகளை பேசுறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
கடகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, எதிரிகள் தொல்லை, கோர்ட் கேஸ் பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, இப்படி உலக தர்ம யுத்தத்தில் நீங்கள் ஜெயிக்க தினமும் ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நம்பிக்கையோட சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும்.
இதன் மூலமாக நீங்கள் அறிஞ்சோ அறியாமலோ செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாமல் போயிடும். உங்கள் மனம் சுத்தமாயிரும். அதோட உங்கள் வீடும் சுத்தமாயிருங்க. கடுமையான தோஷம், செய்வின கோளாறு, தொழிலில் நஷ்டம், குடும்பத்தில் எப்போ பாரு சிரமம், குடும்ப உறவுகள் பிரிந்து கிடந்தா நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். கோமாதான்னு சொல்லக்கூடிய பசுமாடு அப்புறம் கன்றுக்குட்டியை உங்கள் வீட்டுக்கு பத்திரமா அழைச்சி வந்து கோபூஜை செய்யுங்க. பசுவுக்கு மஞ்ச தடவி குங்குமம் வச்சு அழகான புடவை சாத்தி மாலை போட்டு ஒரு பெரிய வாழை இலையில பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் இது எல்லாம் சேர்த்து அந்த பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுங்க. பசுமாட்டுக்கு தூப தீபங்கள் எல்லாம் காட்டி விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்க. இதை செய்கிறதன் மூலமாக உங்கள் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் எல்லாமே தானாக வெளியில் வந்துடும். உங்கள் வாழ்க்கையும் ரொம்ப அருமையாக மாறி போயிருங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்கள் இந்த விஷயங்களை எல்லாம் கண்டிப்பாக கடைபிடிக்கணுங்க. செவ்வாய்க்கிழமை தவறாமல் முருகனை வழிபாடு செய்யுங்க. தினமும் மாலை நேரத்தில் நல்லெண்ணெய் இல்லைனா நெய் விளக்கு ஏற்றுங்க. ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் ஒரு 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. வாரம் ஒரு முறை பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க. பிரதோஷ நாட்களில் சிவபெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அசைவம் சாப்பிட்றத தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. குங்கும அர்ச்சனை செய்கிறது ரொம்பவும் விசேஷங்க. வீட்டில் எப்பவும் கொஞ்சம் வேப்பிலையை வச்சிருங்க. நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. வீட்டில் திருஷ்டி பொம்மையை வாசல்ல தொங்க விட்டுருங்க. செவ்வாய்க்கிழமைகளில் முடிஞ்ச வரைக்கும் சிவப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க. நெப்டியில் எப்பவும் குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க. வலது கையில் செம்பு காப்பு போட்டுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை கடுகு உப்பு வச்சு திருஷ்டி சுற்றி போட்டுக்கோங்க. வீட்டை தினமும் சுத்தமாக வச்சுக்கோங்க. உடைந்த கண்ணாடி, தேவையில்லாத பழைய பொருட்கள் இதையெல்லாம் தயவு செஞ்சு உடனே அகச்சிருங்க. நீங்கள் வெளியே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனசுல நினச்சிட்டு அப்புறமா வெளியில் கிளம்புங்க. சரியான நேரத்தில் உறங்குற நேரத்தில் உறங்குங்க. காலையில் வெறும் வயிற்றில் வெந்நீர் குடிங்க. வாரத்துக்கு ஒரு நாள் நல்லெண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிங்க. கோபத்தை எப்பவும் கட்டுப்பாடோட வச்சுக்கங்க. தேவையில்லாம பெருமை பேசாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க.
எல்லோர்கிட்டையும் உங்க ரகசியத்தை பகிரக்கூடாதுங்க. மனம் கலங்கும்போது அமைதியா மௌனமா இருந்துக்கோங்க. தினமும் குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. தீய வார்த்தைகளை பேசுறத தவிர்த்துருங்க. எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் தூரமாவே இருந்துக்கோங்க. பொறாம கோபத்தை குறைச்சிக்கோங்க. பிறரை மதித்து பேசுங்க. தினமும் நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுண்டல், பச்சை பயிரை தானமாக கொடுங்க. ஏழைகளுக்கு அன்னதானம், உணவு வழங்குங்க. பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரையை உங்களுடைய உணவுல அடிக்கடி சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காரத்தை தவிர்த்துக்கோங்க.
வாரத்துக்கு ஒரு நாள் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருங்க. வெள்ளம் கலந்த நீரை தினமும் குடிங்க. சிவப்பு நிற பூக்களை தானமாக கொடுங்க. வீட்டில் தினமும் விளக்கு முன் ஒரு டம்ளரில் நீர் வச்சிருங்க. எலுமிச்சை, மிளகா இதையெல்லாம் வாரம் ஒரு முறை மாற்றுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு தூங்குங்க. செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை பழம், 2 கிராம்பு, ஒரு பச்சை மிளகா இதையெல்லாம் வாசல்ல வச்சு விளக்கு ஏற்றி முருகப்பெருமான மனதில் நினைத்து வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே பஞ்சி போல விலகி போயிரும். உங்களுடைய குடும்பத்தில் நல்லது தாங்க நடக்கும். உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தா நீங்க வீட்டில் என்னென்ன தெய்வ புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாங்க. காஞ்சி காமாட்சி அம்மன் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய அபாரமான சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு. வீட்டில் தைரியம், பாதுகாப்பு தரக்கூடியதா இது இருக்கும். அடுத்தது காளி, பத்ரகாளி. கெட்ட சக்திகள் கண் திருஷ்டியை விளக்க இது ரொம்பவே உதவுது. பயம், தடைகளை நீக்க இது உதவும். மகாவிஷ்ணு மன அமைதி, பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம். எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா இருக்கும். ஆஞ்சநேயர் தீய ஆவிகள் பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் எப்பவும் துணையா இருப்பாரு. வீட்டை காக்கக்கூடிய காவல் தெய்வமா இவர் இருப்பாரு.
பைரவர் இவர் இரவு நேர எதிர்மறை சக்திகளை விலகக்கூடியவராக இருக்கார். வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் ரொம்பவே பாதுகாப்பாக இருப்பார். நரசிம்மர் தீய சக்திகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கு. சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்காரு. சாய்பாபா மன அமைதியை அளிக்கக்கூடிய தெய்வமா இருக்காரு. தீய எண்ணங்கள், கவலைகளை விளக்க இவர் எப்பவும் துணையா இருப்பாருங்க.
வீட்டில் வடகிழக்கு மூலையில் நீங்கள் இந்த தெய்வ புகைப்படங்களை வைக்கலாங்க. கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்கள் தெய்வ புகைப்படங்களை வச்சீங்கன்னா தெய்வ அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை மனசில் நினச்சி வழிபாடு செய்யுங்க.
குலதெய்வ வழிபாடு உங்கள் குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தால் போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்லை, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிடும். கடகம் ராசிக்காரர்களை சுற்றி எப்போதுமே நிறைய பேச்சுக்கள் இருக்குங்க. உங்களை பற்றி கிண்டல் செய்பவர்கள், கேலி செய்பவர்கள், இவங்களெல்லாம் கண்டுக்காதீங்க. தொழில் எவ்வளவுக்கு முக்கியமோ, சம்பாத்தியம் எவ்வளவுக்கு முக்கியமோ, அதே போல உங்களுடைய உடம்பும் ரொம்ப முக்கியம், உங்கள் மனசும் ரொம்ப முக்கியங்க. ஒரு மனிதனின் உண்மையான மூலதனம், முதலீடு என்ன தெரியுமா? வேற ஒன்றும் இல்லைங்க, உங்கள் மனசும் உங்கள் உடம்பும் தாங்க. அதனால் அதை பத்திரமா பார்த்துக்கோங்க. நல்லதே நடக்கும். நிச்சயமாக என் அன்பானவர்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.